Welcome friends, இன்னைக்கு நாம எங்க இருக்கிறோம்னா சூரத்துல தாங்க இருக்கோம். சூரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹெவி சாரீஸ் மிகப்பெரிய மேனுஃபேக்சரை பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒர்க் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்லாம் கேட்டு அசந்துருவீங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே இந்த ஃப்ளோர்ல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான ஒர்க் சாரீஸ் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா
சொல்லலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா என்ன ரேட்ல இருந்துங்கண்ணா ஆரம்பிக்குது?
ஒர்க் சாரீஸ் நம்மக்கிட்ட 300 350லேருந்து ஸ்டார்ட் ஆகி பீஸ் 5000 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட ஒர்க் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. 300 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட ஒர்க் சாரீஸ் அவைலபிள் இருக்குது.
ஃபுல்லா
அதில் நீங்கள் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 500 600 வெரைட்டிஸ் இப்போவுமே அவைலபிள் இருக்கும்.
ம்
எனி டைம் ஒரு 600க்கு மேலே வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே புது டிசைன்ஸ்.
ம் வரக்கூடிய தீபாவளிக்கு பொங்கலுக்கு எல்லாம் சுட சுட வந்து இறங்கியிருக்குங்க.
இப்போ வர்ற ஃபெஸ்டிவலுக்கு நான்
நம்ம கம்பெனி நேம் ஒரு டைம் அப்படியே சொல்லிருங்க.
பர்னிகா இந்தியா நீங்கள் கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூரத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 200 மீட்டர்ல தான் குபேர்ஜி டெக்ஸ்டைல் பார்க் மார்க்கெட்டில் நம்ம கம்பெனி F-TOWERல இருக்குது.
ஆ ம் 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 இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்ல பேசுறீங்க, ஓகே.
இது பாரு,
இப்போ நாங்க சூரத்து வந்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் எதுன்னு சொல்லிருங்க.
சூரத் வந்துட்டு நீங்கள் இருக்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணால் போதும். அதில் உங்கள் லாங்குவேஜில் தான் பேசுவாங்க.
ம் ம்
தமிழ் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க.
ம்
நேரடியாக வர்ற மாதிரி இருந்தால் நேரடியாக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தமிழ் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு இருக்கும் சப்போர்ட்டுக்கு ஃபுல்லாக.
ம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல மினிமம் எவ்வளோக்குங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி?
ஆன்லைனில் மினிமம் 15 to 20,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அது போக நேரடியாக வந்து கூட உங்கள் ஆர்டர் புக் பண்ணிடலாம்.
ம்
புதுசாக எதுவும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்காக எதுவும் கைடன்ஸ் வேண்டி இருந்துச்சு, ஐடியா வேண்டி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அதை பற்றி கூட கேட்கலாம் டீட்டெயில்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் சாரீஸ் பத்தி பார்க்க போறோம். காமிங் ஜி.
இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க் சாரீஸ் வரும்.
ம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எவ்வளவு வெரைட்டிஸிங் ஜி இருக்கும் ஒர்க் சாரீஸ்ல?
ஒர்க் சாரீஸில் நம்மக்கிட்ட சார் ஒரு 500 600 வெரைட்டிஸ் இப்போவுமே இருக்கும் பாருங்க.
ம் அழகா பாருங்க, ஒரு மயில் வச்சு சும்மா செம்மையா இருக்குது ஒர்க் சாரீஸ்.
ஃபுல்லாக டைமண்ட் ஒர்க் இருக்குது, machine diamond work,
இதெல்லாம் ஒர்க்கிங் எல்லாமே ஒரு பொட்டிக் ஸ்டைல்ல, எல்லாமே பொட்டிக் ஸ்டைல்ல தான் இருக்கு எல்லாமே இதெல்லாம்.
pure georgette ஃபேப்ரிக்ல வரும். புட்டிக் ஷோரூம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக நம்ம வரும்.
ம் இதெல்லாம் நம்ம ஒரு ரீட்டைல்ல சேல்ஸ் பண்ணா எவ்வளவுக்கு பண்ணலாங்க?
ரீட்டைலில் இந்த ஐட்டம் நீங்கள் 1500 2000க்கு விற்கலாம்.
ம் ம் ஃபுல்லா அந்த அளவுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம்.
2000க்கு. Right sir.
ஆ ஆ
design இதில் எல்லா கலரும் அவைலபிள் இருக்குது.
ஓ, இதுலயும் கலர்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்கு.
மொத்தம் 5-6 கலர் வந்துடும். ஆமாம்,
ஆ க்ரீனு, இந்த பாருங்க எல்லோ. இதுலயே இப்போ வந்து 5-6 கலருக்கு மேல எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், 6-7 கலர் வரும் இதில்.
6-7 கலர் வருது. ஃபுல்லா பாருங்க, இந்த ஒரு சாரீஸ்லேயே 7 கலர் வச்சிருக்கிறாங்க.
இந்த செமன் கலரோட பாருங்க.
எந்த கலர் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணோம்னா அந்த கடல்ல எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். நேர்ல வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் பாருங்க. எல்லாமே பியூர் சாஃப்ட் ஃபேப்ரிக். நீங்கள் ஃபேப்ரிக் நீங்களா ஃபீல் பண்ணி பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்.
ஃபுல்லா நல்லா சாஃப்டா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒர்க் சாரி.
நல்லா ஃபேன்சி ஒர்க் சாரீஸ், ஃபுல்லாக டைமண்ட் ஒர்க் வரும்.
ம் ம் ம்
ஆல் ஓவர் சாரீஸில் இந்த மாதிரி டைமண்ட் ஒர்க் வரும். அது போக இதில் ஜரி பார்த்தீங்கன்னா copper zari and silver, copper zari and gold zari ரெண்டு ஜரியும் இருக்குது.
ம் ம் ரெண்டு ஜெரியுமே இருக்கு. இப்போ ரெட் கலர் சாரியில பாக்குறீங்க, அழகா தெரியும் பாருங்க உங்களுக்கு ஒர்க் பண்ணது.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5-6 கலர் வந்துடும்.
இப்போ எல்லாத்துலயும் கலர் வெரைட்டி ஃபுல்லாவே இருக்கு.
கலர் வெரைட்டிஸ் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் அவைலபிள்.
இதுதான் இல்ல இதுதான் இல்லைன்னு ஸ்டாக்கே கிடையாது.
பாருங்க
வா, எல்லோ கலர் கிட்டத்தட்ட இதுலயே ஒரு 7 கலர்ஸ்க்கு மேல எடுத்து வச்சிட்டாருங்க.
7 கலர் இருக்கும். ஆமாம்,
ஆ ஆ ஃபுல்லா சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னும் ஒரு ஒரு இது அப்படியே நீங்க லைவா பாத்தீங்கன்னாவே தெரியும்.
இது பாருங்க, இது ஒரு ஃபேன்சி சாரீஸ்.
எல்லா கலர்ஸுமே இருக்கு.
இது ஆல் ஓவர் பாடியில் இந்த மாதிரி ஒர்க் வந்துடும், ஸ்வரோவ்ஸ்கி டைமண்ட் ஒர்க்.
ம் ம் ம்
அது போக பார்டர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்வரோவ்ஸ்கி ஒர்க் டிசைன் வரும்.
ம் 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 ஃபுல்லா எல்லா டிசைன்ஸ்லயும் இருக்குங்க. ஃபுல்லா நீங்க லைவா விசிட் பண்ணி பாருங்க.
இது பாருங்க, நெக்ஸ்ட் இது ஒரு டிசைன்.
இதெல்லாம் பாருங்க, ஒரு யானை வச்ச மாதிரி அழகான ஒரு டிசைன்ஸா இருக்கு. இதெல்லாம் ஒரு ரீட்டைல்ல கொண்டு போனா எவ்வளவு ப்ராஃபிட் பார்க்கலாங்க?
மினிமம் 40 to 45% margin வச்சு விற்கலாம்.
ஆ ஆ
இது எல்லாமே ஷோரூம், புட்டிக்கு, இல்லாட்டி ஒரு நல்ல குவாலிட்டியான ஐட்டம், குவாலிட்டி ஐட்டம் விற்கிறவங்க கடைக்காரர் இருப்பாங்க.
ஆ ம்
சில கஸ்டமர் என்ன நம்மளுக்கு லோ ரேஞ்சில் தான் வேணும், லோ ரேஞ்சு தான் விற்கணும், அந்த மாதிரி பாலிசி எல்லாருக்கும் இருக்காது.
ம் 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 ம்
சில கஸ்டமர் சில கடைக்காரர் இப்படி இருப்பாங்க.
ஒரு பிரீமியமா போகலாம்.
நான் ஒன்லி ப்ரீமியம் குவாலிட்டி தான் விற்பேன், அதில் ஒரு பேர் இருக்கு.
ம் ம்
சரி, நல்ல ஐட்டம் வேணும், நம்ம பிரைடல் இருக்கு, வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கு, இல்லாட்டி ஒரு ஃபெஸ்டிவல் வருது, அந்த மாதிரி கண்டிஷனில் அந்த மாதிரி கடை தான் சூஸ் பண்ணுவாங்க மக்கள். ஸோ
ஏன்னா இதுல நீங்க லாபமும் அதிகமா வைக்கலாம். பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸ் லைவா நீங்க பாருங்க.
நெக்ஸ்ட்
இதெல்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒர்க் சாரி தாங்க எல்லாமே.
ஃபுல்லாக டைமண்ட் ஒர்க் வந்துடும். அது போக எம்ப்ராய்டரி ஒர்க் வரும், பியூர் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல
இது பாருங்க ரெட் கலர்ல, இது பிரிண்ட் அண்ட் சாரி எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு ஒர்க் மாதிரி அழகா.
ஒர்க். இது லக்னவி ஒர்க் வரும். ரொம்ப ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் பாருங்க,
ஃபினிஷிங் நல்லா இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் நம்ம நேர்ல வர முடியலன்னா எப்படி நம்ம இது பண்றது?
நேரில் வர முடியலாட்டி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் புக் பண்ணலாம். அது பாருங்க, நெட் ஃபேப்ரிக்ல வரும்.
ஆ ம் ம் ஆமா.
நான் 5000க்கு சாரீ சொன்னல, இந்த சாரீஸ் வரும் 5000 ரூபாய்க்கு. ஆல் ஓவர் சாரீஸ்ல பாருங்க டைமண்ட் இருக்கு, ஷைனிங் பாருங்க டைமண்டோட ஃபுல் நெட்டு.
ம் சும்மா ஜக ஜகன்னு
அது போக
ஒரு ஜுவல்லரியே நகையே போட தேவையில்ல போல இருக்கு. அந்த அளவுக்கு ஜொலி ஜொலின்னு ஒலிக்குது.
பாருங்க இந்த மாதிரி வரும் இந்த சாரீஸ்.
ஆ ஆ
இதுல ஒரு இந்த சாரீஸ்ல ஒரு 5000க்கு மேல டைமண்ட் இருக்கும்.
ம் ம் அந்த அளவுக்கு டைமண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
இதுல கலர் நீங்க பாத்தீங்கன்னா 5-6 கலரோட காம்போ வந்துடும்.
ம் ம்
நெட் ஃபேப்ரிக்ல வரும் இது.
ம் ம்
அது போக கஸ்டமருக்காக இதில் ஃபெசிலிட்டி என்ன கொடுத்துருக்கோம், வேண்டி இருக்கிறது கலரே வாங்கிடலாம். செட் வைஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
இது எல்லாமே ஹெவி ரேஞ்ச் ஐட்டம் இருக்குல்ல, இதில் அவங்களுக்கு வேண்டிய சப்போஸ் 5 கலரோட காம்போ இருக்குது, அதில் 3 கலர் பிடிச்சிருக்குன்னா 3 கலரே வாங்கிடலாம்.
ம்
அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ப்ரீமியங்கிறதுனால இது நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாங்கிறாங்க. செட் சாரீஸ் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது பார்க்குறீங்க, அடுத்து எல்லோவில் பாருங்க, ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ இதாக இருக்கு.
நெக்ஸ்ட் இது பாருங்க, ஃபுல் சிரோஸ்கி ஒர்க் வந்துடும் இதில் ஆல் ஓவர் சாரீஸில்.
இப்போ இவ்வளோ டிசைன்ஸ் ஒர்க் பண்ணிருக்கீங்க, அந்த சாரீஸ்லாம் குவாலிட்டிலாம் எப்படிங்க ஜி இருக்கும்?
குவாலிட்டிக்கெல்லாம் ஃபுல் கேரண்டி சார்.
ஆ
நம்மளுக்கு சூரத்தில் ஒரு நேம் இருக்கு, அதுக்கு ரீசனே அதுதான். நாங்கள் 40 வருஷமா ஒன்லி குவாலிட்டி தான் வித்துட்டே இருக்கோம்.
ஆ ம் ம்
குவாலிட்டியில் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லை.
ம்
லோ ரேஞ்ச் ஐட்டம் விற்கிறதுல நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ நாங்கள் ஒன்லி ஹெவி ரேஞ்ச் ஐட்டம் தான் விற்கிறோம்.
ம் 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 ம்
because இதில் தான் கஸ்டமர் ரெகுலராக வர்றாங்க. லோ ரேஞ்சு நம்ம விற்கலாம், but next time customer second order சொல்ல மாட்டாங்க.
ரெகுலராக இதில் தான். ம் ம் ம்
அது ஒரு இதில் லோ ரேஞ்சில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களோட பிராண்ட் நேம் போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் தாங்க மெயின்டைன் பண்றாங்க. ஃபுல்லா நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ஷோரூம், புட்டிக் அந்த மாதிரி வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லாட்டி ஒரு ரீட்டைல் ஹோல்சேல் பண்ணுறவங்க, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வாங்கிடலாம்.
ம் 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 அடுத்து இதுல ஒரு ரோஸ் கலர் பாருங்க. ஃபுல்லா அதுக்கு காமிச்சிக்கிட்டே இருந்தா காமிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு.
ஃபேப்ரிக்கு ஃபுல் கேரண்டி வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃபேப்ரிக்.
ம் ம் ம்
இந்த மாதிரி கேட்லாக் காம்போ வரும். எல்லாமே ட்ரெடிஷ்னல் சாரீஸ், பார்ட்டி வியர் சாரீஸ்.
ம் ம்
அது போக இந்தியாவிலே இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டில் நாங்கள் 40க்கு மேலே கண்ட்ரியில் நம்ம கலெக்ஷன் சப்ளை பண்ணுறோம்.
ம்
அதில் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஹெவி ஐட்டம் ரேஞ்சு தான் நாங்கள் போகுது.
ம்
ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டில் 40க்கு மேலே கண்ட்ரீஸில் நாங்கள் ரெகுலராக சப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். லாஸ்ட் 25-30 இயர்ஸாக அங்கே ரெகுலராக போயிட்டு தான் இருக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ரெகுலர் சப்ளை பண்ணணும். ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க கலெக்ஷன்ஸ் நிறைய காமிக்கணும்னு தான் நமக்கு இதை அப்படியே கேமராவை ரோல் பண்ணி காமிப்பா. பார்த்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு மலை போல இருக்குங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நேரில் வர முடியாதவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதிகமாலாம் கிடையாதுங்க. என்னடா ஷோரூமு உலக லெவல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. 15,000 20,000 இருந்தாவே போதும். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட வாங்கிக்கலாம். அது 30% அட்வான்ஸ் கட்டி ஃபுல்லாக அந்த வீடியோ வாட்ச் பண்ணீங்க. அதே மாதிரி வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜி, இப்போ இன்னைக்கு ஆர்டர் போட்டால் எத்தனை நாளில் வரும்? அது ஒரு டைம்.
கரெக்டாக 1 வீக்கில் பார்சல் தமிழ்நாட்டில் டெலிவர் ஆயிரும்.
ம்
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த ஒரு ஆர்டர்லேயே நீங்கள் சவுத் இந்தியாவில் புக் பண்ணால் கரெக்டாக 1 வீக்கில் பார்சல் டெலிவர் பண்ணிடுவோம்.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நேராக ஃபோன் எடுங்க, கால் பண்ணுங்க. தமிழ் தானே பேசுவீங்க?
ரைட் சார், தமிழில் தான் பேசுவோம்.
தமிழில் தான் பேசுவார். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரியட்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye. வணக்கங்கண்ணா.
Thank you.